ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க KUKU Bhakti media சேனலுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமி இனிய அன்பு வணக்கங்கள். எதிலும் வேகமும் விவேகமும் எவரையும் புரிந்து நடக்கும் ஆற்றலும் எதையும் சாதிக்கும் வல்லமையும் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் மாசி மாதத்திற்கான பலாபலன்களை ஏற்றுக் கூறுகின்றேன். மிதுன ராசி அன்பர்களே, முதல்ல ஒரே ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுங்க. இந்த மாதம் உங்களுக்கு இறை அனுகூலமான எதையும் சாதிக்கக்கூடிய பலம் பொருந்திய மாதமாக இந்த மாசி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது. அது எப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, முதல் உங்கள் ராசிநாதன் புத பகவான், அவரோடு உங்கள் மிகப்பெரிய யோகாதிபதி சுக்கிரன், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாக்கியஸ்தானத்துல உட்கார்றப்ப பாக்கிய யோகங்கள் தானா கிடைச்சே ஆகணுங்கிறது விதி. அதன்படி இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சுப பலன்கள் நிறைய கிடைக்க போகிறது. சரி, எதன் மூலமாக கிடைக்க அப்படின்னு சொல்லி பாக்குறீங்கன்னா, முதல்ல பொறுத்தளவுக்கு 5 கிரகம் சொன்னேன். சூரியன், அவரோடு சேர்ந்து சனி பகவான், ராகு பகவான், அவரோடு சேர்ந்து உங்க ராசிநாதன் புத பகவான், அவரோடு சேர்ந்து சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கின்றார். அது போக இந்த வாரம், அதாவது 9ஆம் தேதி, மாசி மாசம் 9ஆம் தேதி செவ்வாயும் சேர்ந்து இணைந்து விடுவார். இந்த கிரகங்கள் இணைவால என்னென்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் சூரிய பகவானுடைய ஆதிக்கம் அரசியல். அப்ப மிதுன ராசிக்கார அரசியல்வாதிகள் அனைவருக்குமே இந்த மாதம் எடுத்த செயல்களை எல்லாம் இனிதே முடிக்கக்கூடிய வல்லமை கிடைக்கும். ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதை சரியான முறையில் நீங்க பயன்படுத்திக்கங்க. அடுத்து புதன் என்றால் கல்வி. மாணவ செல்வங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே அருமையான மாதம். என்ன, இப்ப 10th public exam, 12th public எக்ஸாம்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு நல்ல வந்து ஸ்கோர் பண்றதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். குரு பார்க்கின்றார், பாக்கியஸ்தானத்துல புதன் அமர்ந்திருக்கின்றார், யோகாதிபதியோடு சேர்ந்து அமர்ந்திருக்கின்றார். அதனால மாணவர்களுக்கு ஒரு நல்ல அருமையான மாதம். ஆனா என்ன இருந்தாலும் நீங்க தயவுசெய்து அதை பயன்படுத்தினால்தான் உண்டு. அதனால தயவுசெய்து வந்து இந்த ஒரே ஒரு விஷயத்துக்கு நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். உங்களுக்கு இந்த சரி, ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு கல்வி யோகத்தை கரெக்டான பயன்படுத்துறீங்க, அது வந்து உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் ஒரு விஷயம். அடுத்து வந்து புதன் என்றால் வியாபாரம்னு அர்த்தம். அப்ப தொழில் வியாபாரத்தில இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறந்த நற்பலனை கொடுக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து மத்திய அரசும் மாநில அரசும் பட்ஜெட் போடக்கூடிய மாதம் இந்த மாசம். அப்படி பாக்குறப்ப பாத்தீங்கன்னா, சிலருக்கு வந்து யோகத்தை கொடுத்தாலும் சிலருக்கு சில பிரச்சனையை கொடுத்தாலுமே மொத்தத்துல வந்து லாபங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் உண்டு. அதனால நிறைய வரிச்சலுகைகள் கிடைக்கும். அதே மாதிரி நிறைய எதிர்பார்த்த பல விஷயங்கள் திருப்பமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது எல்லாமே வந்து புதனால் ஏற்படக்கூடிய விஷயங்கள்.
அடுத்து செவ்வாய் வந்து இந்த வாரம் வந்து வர்றாரு, 9ஆம் தேதி வர்றாரு. அவர் வர்றதுனால புதனுக்கு செவ்வாய் ஆகாது. அதனால என்ன நடக்குதுன்னா இந்த கடன், நோய், வம்பு வழக்குகள் கை கோர்த்து வரும். அதையெல்லாம் கொஞ்சம் கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, செவ்வாய் வந்தாலே எப்பயுமே தேவையில்லாத வில்லங்க வியாக்கியானங்கள் அர்த்தம். அப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 3 வார காலகட்டங்களுக்கு உங்க பாக்கியத்துல உட்கார போறார். அதனால அந்த காலகட்டங்கள்ல நிதானமான போக்கை கடைபிடிச்சீங்கன்னா உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். அடுத்து ரொம்ப ரொம்ப லாபமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த மாதம் 22ஆம் தேதி சனி பெயர்ச்சி வருகிறது. அதாவது பாத்தீங்கன்னா 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி திருக்கணிதப்படி நடந்து முடிஞ்சிருச்சு, அது வேற விஷயம். திருநள்ளாறுல நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியானது இந்த மாசம் 22ஆம் தேதி சனி பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்துக்கு போறார். அதனால எந்த துறை சார்ந்த தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, முதலாளியாக இருந்தாலும் சரி, தொழில் சார்ந்த விஷயங்கள் செய்யக்கூடிய அனைவருக்குமே இந்த காலகட்டம் உங்களுக்கு லாபத்தை நிச்சயமாக கொடுக்கும். இதுவரை புதுசா ஏதாவது செய்யலாம் நினைச்சு முடிவு பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அந்த 22ஆம் தேதிக்கு மேல ஆரம்பிங்க, உங்களுக்கு நல்ல லாபங்கள் நிச்சயமாக கிடைக்கும். மாசி மாசம் உங்களுக்கு இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு அப்புறம் கை கொடுத்து உதவக்கூடிய மாதமாக அமைய போறதுக்கு எந்த மாறுதலுமே கிடையாது. அது போக இந்த கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு, ஏன்னா ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்தாலே கலைத்துறைன்னு சொல்லுவோம். அது சினிமா துறையாக இருந்தாலும் சரி, சின்ன துறையாக இருந்தாலும் சரி, ஊடகத்துறையாக இருந்தாலும் சரி, இவர்கள் அனைவர்களுக்குமே இந்த மாசம் ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சரியான முறையில் அதை பயன்படுத்தினீங்கன்னா இன்னும் மேலும் மேலும் பெரிய லெவலில் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல இந்த சூரியன் ராகு சேர்ந்து உட்கார்ந்தா அரசியலில் குழப்பம் ஏற்படும். இந்த குழப்பத்தை எல்லாம் சரி செய்யறதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். ஏன்னா 7ஆம் இடத்தேதி குரு பகவான் உங்கள் ராசியிலே உட்கார்ந்து இருக்கிறார். அப்போ உட்கார்ந்திருக்க காரணத்தால அந்த குரு பகவான் புதனை பார்க்கிறார். அப்படி பார்வையினால காதலர் இருவர் கருத்தொருமித்தால் வாழ்வில் இன்பம் சிறக்கும்னு சொல்ல இல்லையா, அந்த விதிப்படி கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் ஏற்படும், நல்ல நன்மைகள் கிடைக்கும், குழந்தைகளால் லாபம், குழந்தைக்கு லாபங்கள் கிடைக்கும், உங்கள் குழந்தைகள் கல்வியில் முன்னேறக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல தாய் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவுகளாலும் உங்களுக்கு ஆதரவுகள் நிச்சயம் நிறைய கிடைக்க போகிறது. சகோதர வழியிலேயே சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படும், ஆனாலும் எல்லாம் சரி செய்யப்படும். அதாவது மூதாதையருடைய சொத்துக்கள், தாய் தந்தை வழியில் உள்ள சொத்துக்கள், இதெல்லாம் வில்லங்கம் இல்லாம கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அதனால இந்த மிதுனராசிக்காரர்களை இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மாசி மாசத்துல வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரியில சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. மாசி மகத்துல வந்து புனித தீர்த்தம் ஆடுங்க. நிச்சயமாக இந்த மாதம் முழுவதுமே மிதுன ராசிக்காரர்களுக்கு சுப யோக பலன்களை அள்ளித்தரக்கூடிய மாதமாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு நல்லது நிச்சயமாக செய்வார். நல்வாழ்த்து.
ஐயா வணக்கம். இப்போ நீங்க வந்து மிதுன ராசி பத்தி அழகா எடுத்து சொன்னீங்க இந்த மாசி மாச பலன்கள். அதுல பாத்தீங்க அப்படின்னா வாக்கியத்தில் நம்ம இந்த 5 கிரகங்கள் பத்தி ஒரு வார்த்தைகள் விட்டீங்க. சோ இதுல வந்து என்னென்ன பலன்கள் கிடைக்கும், அதிகமான பலன்கள் கிடைக்கிற மாதிரி சொன்னீங்க இல்லையா?
ஆமாங்க
சோ என்னென்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பத்தி கொஞ்சம் நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க.
ஐயா, பொதுவாக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் அது வந்து பிரச்சனைக்குரிய கிரகமாகவே இருந்தாலும் சரி, அமர்ந்த இடம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அமர்ந்த இடம் சிறப்பான இடமாக இருந்தால் அது பலன்களை கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அந்த கணக்குப்படி பார்க்குறப்ப அமர்ந்த 5 கிரகமே பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா புதனுக்கு சாதகமான கிரகங்கள் தான். செவ்வாய் ஒருவரை தவிர அவர் வந்து 6வது கிரகமா தான் இணைய போறாரு. அப்ப அமர்ந்த கிரகம்னு சொல்லி பாக்குறப்ப சூரியன்ல இருந்து ஆரம்பிச்சு சூரியன், சனி, சுக்கிரன், ராகு, இந்த எல்லா புதனும் சேர்ந்து உட்கார்ந்துருக்காரு. இந்த அனைத்து கிரகமுமே இந்த மிதுன ராசிக்கு இந்த மாதம் அதற்குரிய காரகத்துவத்தின் அடிப்படையில் நல்ல பலன்கள் நிச்சயமா தருவார். தொழில் நல்லா இருக்கும், நம்ம சொன்ன மாதிரி தொழில் நல்லா இருக்கும், படிப்பு நல்லா இருக்கும், பணங்காசு பொருளாதாரம் நல்லா இருக்கும், அதே மாதிரி கலைத்துறை சிறப்பாக இருக்கும். அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல பலனை நிறைய கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த நேரத்துல 6ஆம் கிரகமா வந்து செவ்வாய் உட்கார்ற பார்த்தா சில பிரச்சனையை கொடுக்கும். அது அந்த நேரத்துல பாத்துக்கலாம். ஆனா உங்களுடைய நிதானமான போக்கு அதையும் ஜெயிச்சு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு.
அதாவது மிதுன ராசி பார்க்கும்போது சில பேருக்கு கல்வியில தடங்கள் ஏற்பட்டிருக்கும். இப்போ பள்ளியும் கல்லூரிகள் தொடர முடியாம சில தடங்கள் வந்திருக்கும். அதெல்லாம் நிவர்த்தியான காலகட்டம் இதுவாக அமையுமா?
இது வந்து அதெல்லாம் தாண்டிய காலகட்டம், எக்ஸாம் நேரம் வந்துருச்சு இல்லையா? அதனால இனி வரும் காலகட்டங்களுக்கு தான் அதை பார்க்கணுமே தவிர இப்ப இருக்க நேரத்தை பொறுத்தளவுக்கு கடைசி எக்ஸாம் ஓட போகுது, ஃபைனல் எக்ஸாம். அதனால அந்த மாணவர்கள் மட்டும் இப்போதைக்கு நல்லா படிச்சாலே போதும், அதுவே நல்ல வாய்ப்பு இருக்கும்.
அந்த நம்ம மிதுன ராசி அன்பர்களுக்கான வேலை வாய்ப்புகள் பற்றி இந்த மாதத்துல எதுவும் வாய்ப்புகள் இருக்கிறது?
கண்டிப்பா புது முயற்சி இல்லை. அதான் முதல் சொன்னேன், சனி பகவான் 10ல் அமர போகிறார். இந்த மாசம் பெயர்ச்சி அடைகிறார். பெயர்ச்சி அடைஞ்சு 10ஆம் இடத்துக்கு வரும்போது 10ஆம் இடம் நாளே ஜீவனஸ்தானம்னு சொல்லி பேரு. அந்த ஜீவனஸ்தானத்துக்கு வரும்போது புது புது தொழில்கள் ஆரம்பிக்க உங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். திரும்ப திரும்ப சொல்றேன், அதை தயவுசெய்து பயன்படுத்திக்கங்க.
ரொம்ப அழகா சொன்னீங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.